லாஸ்ட்டு ஒரு ஒரு ஒன்றரை வாரமாகவே ஃபுல்லாக சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்கிறோம் இருக்கிற எல்லா கான்டென்ட்டும் சொல்லி முடிச்சாச்சு ஸோ சேம் திரும்பவும் அதே சொல்கிறோம் ஸோ இந்த படம் வந்து ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம் இதில் பாவ சார் வேறு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு ஸோ எதுவும் நிச்சயம் வைக்கவே இல்லை பட் இந்த கதை வந்து தயாரித்த டக்குன்னு ஒரு எதிர்பாராமல் டக்குன்னு ஒரு விஷயம் மேஜிக்காக நடந்து போச்சு ஃபஸ்ட்டு எனக்கு பாவஜய் சார் இந்த கதையை சொல்லும்போது நான் சொன்னேன் சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு சங்கில பூங்கிலின்னு ஒரு படம் பண்ணிட்டேன் ஸோ நம்ம வந்து ஹாரர் வேண்டாமே சார் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் சும்மா ஒரு வாட்டி கதையை கேளுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க கதையை கேட்டேன் கதையை கேட்டோன்னே ஹாரர் வந்து ஒரு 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 கருவி தான் இது வந்து ஒரு சும்மா அந்த ஸ்டோரி டெய்லிங்க்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர் தான் இன்னைக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாரர் த்ரில்லர் அப்புறம் இது ஒன்லி இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி ஜாமர் வந்து உருவாகும் இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஹாரர் தனியாக இருக்கும் ஒரு ரொமான்டிக் ஃபிலிம் தனியாக இருக்கும் ஸோ ஜாமர் பேஸில் இருக்கும் பட் இந்த ஃபிலிம் இந்த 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 மாதிரி ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து நம்ம எல்லா விதமான ஜானர்ஸ் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு மிக்சட் ஜாமராக வந்து பாகஜய் சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அது ஏற்கனவே அது வந்து ஒரு ஒரு டெம்ப்ளேட் ஃபார்முலா தான் அந்த ஃபார்முலா வந்து சாதாரணமாக அந்த காஞ்சிநாள் டைம்லேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு பட் இதில் என்னென்னா இதில் வந்து ஒரு ஒரு மெசேஜ் இருக்குது ஒரு நல்ல ஒரு மெசேஜ் அந்த மெசேஜ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா அது படம் பார்த்தா தான் தெரியும் அது ஒவ்வொரு வாட்டியும் அவர் வந்து சொல்கிறாரு அதை சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு தான் சொல்கிறாரு பட் அது ஒரு நல்ல உன்னதமான ஒரு மெசேஜ் இருக்கு அதில் அண்ட் ஸ்பெஷலி இந்த கொரோனாக்கு அப்புறம்லாம் வந்து நம்ம அந்த அந்த நாங்கள் அந்த டைமில் தான் இந்த ப்ராஜெக்ட் இந்த விஷயம்லாம் பேசிகிட்டு இருந்தோம் ஸோ அப்போது மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி டெய்லிங் பேட்டர்ன் இருக்குது அந்த பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் காமெடி அப்புறம் அனிமேஷன் ஃபேண்டசி ஆக்ஷன் ஸோ இது எல்லாத்தையும் கலந்து எல்லா தரப்புல இருக்கிற ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகுற மாதிரி மெயினாக நான் இந்த கதையை ஏன் ஒத்துருக்கேன்னா கிட்ஸ் மத்தியில் போய் இந்த படம் வந்து போய் சேரும் அண்ட் அதே மாதிரி கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஹை குவாலிட்டி கிராஃபிக்ஸ் பார்த்துருப்பாங்க அண்ட் இந்த கிளைமேக்ஸ் வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு நல்ல ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும் விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் பட் என்னென்னா இந்த கிளைமேக்ஸில் நாங்களாம் நடிக்கல வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க கிளம்புங்க சார் அப்படின்ட்டாங்க ஸோ நான் அப்போது சொல்லிட்டு இருந்தேன் சார் என்ன சார் இந்த மாதிரி கிளைமேக்ஸில் சாதாரணமாக ரோக்கு இப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் பயங்கரமாக ஃபைட்லாம் இருக்கும் எனக்கும் அர்ஜுன் சார் அப்புறம் நம்ம ஃபார்மர் ஒருத்தர் இருக்கார் ஸோ ஃபுல்லாக போட்டு பரட்டி எடுப்பீங்கன்னு பார்த்தா வீட்டுக்கு போக சொல்கிறீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஸோ அப்போ கொஞ்சம் வேப்பாக தான் பார்த்தோம் கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது அண்ட் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது எப்படி இந்த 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 சீக்வன்ஸ் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது அதுக்கப்புறம் சார் எப்போ பார்க்கலாம் எப்போ பார்க்கலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நான் வந்து வெயிட் இருக்கேன் அந்த சீக்வென்ஸை பார்க்கறதுக்கு பட் கடைசியில் இப்போது ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் அந்த சீக்வென்ஸை பார்த்தோம் பார்த்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா அதாவது இந்த நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காரு படம் ஃபுல்லாகவே அவ்வளோ யானை இருக்கும் அது இருக்கும் செட்ஸ் நிறைய இருக்கும் ஸோ அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் இவ்வளோ பேக்கேஜ் தாண்டி இந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல நிறைவு இருக்கும் நல்ல ஒரு பிரம்மாண்டம் இருக்கு அதில் ஸோ அதுக்கு வந்து பார்வஜி சாருக்கு வந்து என்னோட பாராட்டுகள் சார் உண்மையிலேயே நீங்க வந்து இந்த படத்துல ஒரு ஃபர்ஸ்ட் நீங்க இந்த சினிமாவில் வந்து நீங்க நாங்களாம் அந்த பாய்ஸ் டைம்லலாம் அந்த இந்த தான் உங்களை வந்து ரொம்ப ரசிச்சு அண்ட் அதுலேருந்து நீங்கள் எப்படின்னு ஆக்டர் எப்படின்னா டைரக்டர் பட் இந்த படத்துல வந்து ஆர்ட் டேரக்டராக கூட இருந்திருக்கிறீங்க ஸோ கிட்டத்தட்ட ஃபுல் ஃபிளா ப்ரொடக்ஷன்ல இருந்து ஆர்ட் டைரக்ஷன்ல இருந்து டைரக்ஷன்ல இருந்து கோஆர்டினேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட எல்லா விஷயமும் ஒரு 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 ஒன் மேன் ஆர்மியா இருந்து ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்தாரு அதுல என்னன்னா ஒரு எப்படியாவது நல்ல ஒரு நல்ல படம் கொடுக்கணும் நல்லா ஜெயிச்சிடணும் எல்லா விதத்துலையும் போய் இது வரைக்கும் அவர் வந்து அவரோட அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அந்த ஆடியன்ஸுக்குலாம் போய் போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல விடாமுயற்சி ஸோ உண்மையிலேயே அதுக்கு என்னோடய பாராட்டுகள் சார் ஸோ வேற ஆல் வெரி அதுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஸோ இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஆப்வியஸ்லி நாங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்லாம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா கணேசார்கிட்ட தான் போவோம் ஸோ சார்கிட்ட சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப இந்த ஸ்கிரிப்டாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப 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 பிடிச்சிருந்தது அண்டு நான் அவருக்கு நான் ஆக்சுவலி ஒரு அந்த வீட்டில் தான் நாங்கள் மீட் பண்ணி ஃபுல்லா எல்லாத்தையும் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆக்சுவலி ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து ஒரு சும்மா ஒரு ஒத்திகை மாதிரி ஷூட் பண்ணியிருந்தோம் அதை ஷூட் பண்ணி கொஞ்சம் காட்டணும் சார் இந்த மாதிரி தான் படம் லுக் அண்ட் இப்படி தான் இருக்கும்னு சொன்ன ஒரு ப்ரொடியூசருக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு வந்து ஒரு டிப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களோட ஸ்கிரிப்ட் உண்மையிலே அவ்வளவு நல்லா இருக்கு அப்படி இதாக இருக்குன்னா ஒரு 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 டூ டேஸ் த்ரீ டேஸ் ஷூட் பண்ணிவிட்டு அண்ட் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் காட்டினீங்கன்னா அவங்களுக்கே தெரியும் இந்த இந்த படத்தில் அவ்வளோ இன்ஸ்டெண்ட் இருக்குது இவங்க வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க டூ வேர்ட்ஸு ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்துடுவாங்க ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போய் கணேஷ் சார் போய் இந்த ஸ்கிரிப்டை ப்ரெசென்ட் பண்ணோம் ஸோ அது ப்ரெசென்ட் பண்ணவுடனே ஒரு முறையாக ப்ரெசென்ட் பண்ண உடனே அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அண்ட் உண்மையிலேயே நிறைய செலவு பண்ணியிருக்காரு அண்டு இந்த படத்துக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் நிச்சயமா நமக்கு தேவைப்படும் ஏன்னா நிறைய பேர் கதை சொல்லும் போது ஒன்று சொல்லுவாங்க அது ஷூட்டிங் பண்ணும்போது வேற ஒன்று பிரச்சனையாயிடும் அன்னைக்கு மழை பெய்யும் அன்னைக்கு இதாகிடும் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுவோம் பட் இந்த இதில் வந்து எந்த விதத்துலயும் எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ப்ரொடியூசர் கணேஷ் சார் வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார் அண்ட் உண்மையிலேயே தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ ஃபார் ஆல் தி சப்போர்ட் இன்னும் எங்களுக்கு அடுத்த படமும் உங்களோட கம்பெனியில வந்து நிச்சயமா நாங்க பண்றோம் அண்ட் அதுக்கு சம்பளமா கூட கொடுக்க வேணா சார் நீங்க இந்த படத்துல நிறைய செலவு பண்ணிட்டோம் அது எப்படிங்கிறது வந்து நம்ம பேசிக்கலாம் சார் அண்ட் தேங்க்ஸ் டு தீபக் ஃபார் ஷோயிங் மி ரி நைஸ் அண்ட் இந்த படத்துல வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம் அண்ட் பிளஸ் ஒரு ரெண்டு ஹீரோஸ் இருக்கிறாங்க இதுல ஸோ அர்ஜுன் சார் சார்ந்ததான் இந்த படமே ஏன்னா அவர் வந்து ஒரு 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 ஃபவுண்டேஷன் ஒன்று ஒரு ஏன்னா இந்த பீரியட் ஸோ இது வந்து இப்போ இருக்கிற ப்ரசன்ட்ல நாங்கள் இருப்போம் பீரியட்ல வந்து அவர் சார் இருப்பார் ஸோ அவர் அவர் சார்ந்ததான் இந்த கதை ஸோ அவர் வந்து ஒரு விதைய போட்டிருப்பார் ஸோ அந்த அதுல இந்த ப்ரசென்ட்ல நாங்கள் வந்து இந்த ஸ்கேரி ஹவுஸ் மூலமா நாங்கள் வந்து கொஞ்சம் நிறைய விஷயம் அன்றாவுலாம் ஸோ அது எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது ஃபார் தீபர் அண்ட் அதே மாதிரி அந்த அந்த பீரியடும் அதே மாதிரி திரும்ப அதை ரூயின்ஸாக வேற காட்டணும் எங்களுக்குலாம் லைக் செட்டில் இருக்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கிற செட்டு ஸோ நான் சொன்னேன் சார் இன்னும் இந்த செட்டில் தான் நாங்கள் நடிக்க போகிறோமா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக வந்தால் அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக தான் இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் எங்களுக்கு வந்து என்னப்பா அர்ஜுன் சார் மட்டும் நம்ம ஜாலியாக நல்லா ஃபார்மர்ஸ் அவரெல்லாம் நடிகர் எங்களுக்கு என்னப்பா அவர் பேயா பேயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தலைச்சிட்டு இருந்தோம் பட் தீபக் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு அண்ட் ரீ லைக் த வே உண்மையிலே ரொம்ப உழைச்சிருக்காரு இந்த படத்தோட வந்து பாவிஜி சாருக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்திருக்காரு அண்ட் நிச்சயமாக இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் ஷண்முகம் அவர்களுக்கும் மற்றும் மேஸ்திரி அவரும் பயங்கரமாக ஃபுல்லாக ராமலிங்க மேஸ்திரி அவருக்கு வந்து எங்களோட இந்த நேரத்தில் இந்த தருணத்துல வந்து அவருக்கு எங்களோட நன்றியை சொல்லிக்கிறோம் எல்லாரும் ரொம்ப உண்மையா உழைச்சிருக்காங்க அண்ட் ஆப்வியஸ்லி எடிட்டர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கார் சான் லோகேஷ் ரொம்ப கிறிஸ்பா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஜனரஞ்சகமா எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு கரெக்டான ஒரு டோன்ல படத்தை எடிட் பண்ணியிருக்காரு அண்டு ஸ்டண்ட்டு இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஸ்டண்ட்டு கணேஷ் மாஸ்டர் அவர் நாங்கள் ஏற்கனவே சீரியலில் ஒர்க் பண்ணி அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது அவ்வளோ ஷார்ட் பை ஷார்ட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணிடுவார் அண்ட் லாஸ்ட் வார்ட் நான் த லீஸ்ட் திரு சங்கர் ராஜா சார் ஸோ இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து நிச்சயமாக இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படத்துக்கு இவ்வளோ நிறைய விஷயங்களில் நம்ம வந்து மிக்சட் ஜாமராக இருக்கும்போது அவர் வந்து ஹி செட்ஸ் அ டோன் ஸோ அந்த டோன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணியிருக்காரு ஸோ இந்த படத்தில் நிறைய எமோஷன்ஸ் இருக்குது ஹாரர் காமெடி அனிமேஷன் ஆக்ஷன் அதாவது அம்மாவோட சென்டிமெண்ட்டு ஸோ நாங்கள் ராம் ஸோ நான் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் நடிச்சிருப்பேன் அந்த ஃபிலிம்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஜானர் மூணு நாள் சாயிலே இந்த படத்தில் அங்கங்கேருந்து அதாவது யுவன் சங்கர் ராஜா சாரோட ஒர்க் பண்ணதுலோட சாயல் நிறையா இருக்கும் ஸோ எங்களுக்கு ஆஸ் அ ஸ்டோரி சொல்லும் போது ஸ்டோரி பா படமாக பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது அவரோட மியூசிக் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் ஆகி ஸ்டோரி இன்னும் பியூட்டிஃபுல்லாக கன்வே ஆகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது ஸோ லாஸ்ட் அட் நவுட் பிளீஸ் ராஷி ஸோ ராஷி இஸ் பிகம் அ வெரி குட் ஃப்ரெண்ட் அண்ட் நிச்சயமாக அவங்களுக்கு எனக்கு நிறைய ஹிந்தி படம்லாம் எனக்கு வாங்கி கொடுக்குறாங்கன்னு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க ஸோ அவங்க வந்து அப்படி இப்படின்னு இந்த படம் ஆரம்பிச்சு எவ்வளோ ஆப்ஷன்ஸாக இருக்கும் ஒரு ஒன் டூ இயர்ஸ் ஆகிடுச்சா சார் ஸோ டூ இயர்ஸ் ஆகிடுச்சு ஸோ ஒரு டூ இயர்ஸாக அவங்களுக்கு எனக்கு வந்து நல்ல பழக்கம் அண்டு இந்த படத்தில் வந்து அவங்க நிச்சயமாக ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி லாஸ்ட்டில் ஸ்பீச் முடிக்கும்போது அச்சு அவங்கிறது இந்த சாங் வந்து அகத்தியாக பாட்டுல பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க நான் ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருந்தேன் சார் எனக்கு என்ன சார் இந்த படத்தில் வந்து லாஸ்ட்டாக ஒரு சாங் பண்ணலாமே சார் ஒரு அச்சு ஒரு மாதிரி ஒரு சூப்பர் சாங் பண்ணலாமே பண்ணலாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன் இப்போ பாவிஜய் சார் ஒத்துக்கவே இல்லை நான் சார் இது ஃபீலே வேறு சார் படத்தில் வந்து என் பண்ணும்போது வேற ஒரு நாவல்ட்டியாக நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அகத்தியாக பார்த்து வச்சுக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் ஸோ தேங்க்ஸ் ராஷி தேங்க்ஸ் ஃபார் பீயிங் சச் ஸ்போர்ட் அண்ட் யூ ஸோ மச் ஃபார் யூனோ அக்செப்டிங் திஸ் ஃபிலிம் அண்ட் அண்ட் மேலும் தேங்க்யூ மீடியா நண்பர்களுக்கும் இந்த படத்தை நல்லபடியாக போய் சப்போர்ட் பண்ணுங்கள் மீடியா நண்பர்கள் அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களை போய் வீட்டில் காட்டுங்க நிச்சயமாக அவங்க வந்து அவங்க வந்து நிச்சயமாக இந்த படத்தை பார்த்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க அண்ட் இது பேசிக்காகவே ரொம்ப கிட்ஸை வந்து மைண்டில் வச்சு தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் ஸோ ஒரு நல்ல ஒரு யூ சார் இது யூ ஏ பிஜி தேர்ட்டின் ஸோ பிஜி தேர்ட்டின் வந்து சேஃப் ஸோ இது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும் ஸோ தேங்க்ஸ் தேங்க் யூ மச் நீங்க ஈ படத்துக்கு அப்புறம் ஒர்க் பண்றோம் திரும்ப ஸோ நிச்சயமா இந்த படமும் ஒரு நல்ல ஒரு வெற்றி படமா அமையணும்னு உங்கள்கிட்ட எல்லாருக்கும் நான் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி நன்றி